ஞானமளிப்பான் என்றும் நலமளிப்பான்,
ஞானமளிப்பான் என்றும் நலமளிப்பான்,
ஞானமளிப்பான் என்றும் நலமளிப்பான். தன்னை நம்பியவர்க்கெல்லாம் கை கொடுப்பான், தன்னை நம்பியவர்க்கெல்லாம்
கை கொடுப்பான்.
ஆனை முகத்தான் அரண், ஐந்து முகத்தான் மகன், ஆறு முகத்தான் உடன் அவதரித்தான். ஓம் என்னும் பிரணவ நாதமே அவன் தொடக்கம், உலகமெல்லாம் அவன் ஆனை முகத்தான் அரண், ஐந்து முகத்தான் மகன், ஆறு முகத்தானுடன் அவதரித்தான். அவன்தான் அனைத்திற்கும் கொடுப்பான்,
ஐங்கரத்தான் அவன்தான் அனைத்திற்கும் கொடுப்பான்.
ஆனை முகத்தான் அவதரித்தான்.
பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்க திருப்பிலே இருந்து வகற்றிலே தவழ்ந்தவதை நெருப்பிலே நின்று கற்றோர் நிறுவனை நடந்தோரன மறுப்பிலே பயின்றவாவையன் மருங்கிலே வளர்கின்றாள் என்ற அமுல் திருமணியே சந்தமிழுக்கு சிறப்பாயிரமாறு சிறக்க வைத்த பேர் அறிஞர்கள் மரபிலே தோன்றிய அன்பர்களே, நண்பர்களே, நாடகக்கலா ரசிக பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும் சின்ன நடிகரின் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கற்க கசடர கற்பவை கற்றவன் நிற்க அதற்கு என்பது பொய்யாமொழியின் மெய்யான கருத்து. பெரிய சாதனை ஒன்றை நிகழ்த்து காட்டாவிட்டாலும் உங்கள் உள்ளமெல்லாம் புண்படாத வகையில் கதையை நடாத்திச் செல் என்று கூறி ஏற்ற பொறுப்புக்கு வருகிறேன். நன்றி, நன்றி.
குளிர வைத்தாய் தாயே, அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதல் உணர வைத்தாய் தேவி.
ஆதி பகவன் முதல் உணர வைத்தாய் தேவி.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய்,
இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய்.
ஈந்தவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய்,
ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய்.
உயிர்மை எழுத்தெல்லாம் புரிய வைத்தாய்.
உயிர்மை எழுத்தெல்லாம் உணர வைத்தாய்.
உமையின் வாய் திறந்து பேச வைத்தாய், அம்மா பேச வைத்தாய்.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
என்னும் எழுத்தென்னும் கண் திறந்தாய், என்னும் எழுத்தென்னும் கண் திறந்தாய். ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய்,
ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய்.
ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய்,
ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய்.
ஒளி தந்து ஒளி தந்து குரல் தந்தாய்,
ஒளி தந்து மொழி தந்து உயிர் தந்தாய்.
ஒளி தந்து மொழி தந்து குரல் தந்தாய். ஆறு இசை தந்து உயர வைத்தாய். உலகத்தின் உயிர்நாடி தமிழகத்தின் ஒரு பகுதியை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் காவிரியை வா, தமிழகத்திற்கு வா, வளம் சேர்க்க வா காவிரியை. நங்கள் தாலாட்டு கண்ணம் பாடி அணை கடந்து ஆடுதாண்டா காவிரி பேர் பெற்று அகன்ற காவிரியாய் பின் நடந்து கரிகாலன் பேர் வாழும் கல்லறையில் கொள்ளிடத்தில் காணும் இடமெல்லாம்
வள்ளலே எங்கள் வாழ்வே இதய கனி, எங்கள் இதய கனி, எங்கள் இதய கனி.
நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
என்னைதானே
தஞ்சமென்று நம்பி வந்தேன் மானே, நீ பூவெடுத்து ஒரு மாலையிடு, நீர் தெளித்து ஒரு கோலமிடு.
என்னை தானே. மலரில் கதவு திறக்கின்றதா, மௌனம் வெளியே துடிக்கின்றதா? மலரின் கதவு திறக்கின்றதா, மௌனம் வெளியேற துடிக்கின்றதா? பெண்மை புதிதாக இருக்கின்றதா,
உயிரில் அமுதம் சுரக்கின்றதா? முத்தம் கொடுத்தாளே இதழ் முத்து குளித்தாளே,
இவள் முத்தம் கொடுத்தாளே புகழித்து குளிப்பாளே.
இரவுகள் சுகமானதா? பிடித்தாள் தொட்டு அணைத்தாள் வெட்கம் என்ன சத்தம் போடுமா?
என்னை தானே.
தஞ்சமென்று நம்பி வந்தாய் மானே, வழிமானே,
பூவெடுத்து ஒரு மாலை.
உலகம் எனக்கு விளங்காதது, உறவே என்பார் புதிரானது.
உலகம் எனக்கு விளங்கானது, உறவே எனக்கு விளங்காதது.
அடடா அடடா உன் குளத்தில் தாமரை பூவாடைக்கண்டே, அடடா பூந்தானை சிறையானது, இதுவே என் வாழ்வின் முறையானது.
முளைத்தாயே பாறை ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளைத்தாயே,
உறவுக்கு உயிர் தந்தாயே, நானே எனக்கு நண்பன் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வந்தது.
என்னை தானே
தஞ்சமென்று நம்பி வந்தாய் மானே.